அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிரினங்கள் அனைத்துமே உணவுக்காக ஒரு உயிரினை அடுத்து கொன்று இரையாக்கி இன்னொரு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும். ஆனால் மனிதனுக்கு மட்டும் உழுது விதைத்து பயிராக்கி உணவை விளைவிக்கும் அறிவையும் ஆற்றலையும் திறமையையும் இறைவன் கொடுத்திருக்கிறான். அப்படி இருந்தாலும் இந்த மனித குலத்தில் ஒருவன் லாபமடைய பலர் நஷ்டப்படுகிறார்கள், ஒருவன் ஜெயிக்க பலர் தோல்வியடைய வேண்டியிருக்கு. இது இயற்கையின் விதியாகவே இருக்குது. அப்படி நீங்க யாருக்கு இரையாக, யாரிடம் தோல்வி நஷ்டம் அடைவீங்க, யாரிடம் கஷ்டப்படுவீங்க, யாரு உங்களை துன்பப்படுத்துவாங்க, உங்களுடைய வெற்றிக்கு யாரு உறுதுணையாக இருப்பாங்க, உங்க லாபத்துக்கு யாரு நஷ்டப்படுவாங்க? மொத்தத்தில் கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு நீங்க மானாக யாருக்கு இரையாவீங்க, புலியாக யாரை இரையாக்குவீங்க, அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. இந்த பதிவு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பதிவாக நிச்சயமாக இருக்குங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியுற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுக்காக Guru peyarchi பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் மற்றும் Rahu ketu பெயர்ச்சி பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சேனலை விசிட் பண்ணியும் நீங்கள் இந்த பதிவுகளை பார்த்து பலனடைஞ்சுக்கிடலாம். கன்னி ராசியில பிறந்த நண்பர்களே, எப்பவுமே புத்திசாலித்தனம், அறிவு கூர்மை இதெல்லாம் உள்ளவங்க நீங்க. கால புருஷ தத்துவத்துல பார்த்தோம்னா 6ஆம் வீடாக உங்க ராசி வருதுங்க. அதனால கடன், எதிரி, நோய் இதனால இந்த துன்பங்களால சில வருஷ காலமாவது நீங்க போராடக்கூடிய சூழல் இருக்குங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ராசி அதிபதியாக புதன் இருக்காருங்க. அவர் மீன ராசியில பலமடைந்து விடுகிறார், நீசமடைகிறார். அப்ப மீன ராசியில பிறந்தவங்க, மீன லக்னத்துல பிறந்தவங்க, கும்ப ராசி லக்னத்துல பிறந்தவங்க, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்துல பிறந்தவங்க, அல்லது சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க, இவங்க கிட்ட நீங்க மானாக மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதாவது அவர்களுடைய வெற்றிக்காக நீங்க தோல்வி அடைவீங்க, அவங்க லாபத்துக்காக நீங்க நஷ்டம் அடைவீங்க. ஏதேனும் ஒரு வகையில அவர்கள் ஆதாயம் பெற நீங்க கஷ்டப்பட வேண்டி இருக்கும். இதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அதனால இந்த ராசி லக்னத்துல பிறந்தவங்க கிட்ட பழகும்போது கவனமாகவும் கருத்தாகவும் இருக்க வேண்டியது அவசியம்ங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்க கன்னி ராசி அதிபதியான இந்த புதன் உங்க ராசியில, அதாவது கன்னி ராசியிலேயே தான் உச்சமடைகிறாரு. அப்படி பார்த்தோம்னா கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்க, மகர ராசி மகர லக்னத்துல பிறந்தவங்க, ரிஷப ராசி ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க, இவங்க உங்களுக்காக உழைப்பாங்க. இவங்க உங்க வெற்றிக்கு காரணமாக இருப்பாங்க. இவங்க உங்க லாபத்துக்காக நஷ்டமடைய கூட தயாராக இருப்பாங்க. அதனால ஏதேனும் ஒரு தருணத்துல நீங்க இவங்க மூலமாக ஆதாயம் அடைவது உறுதிங்க. அப்ப இந்த ராசி லக்னத்துல பிறந்தவங்களுடைய பழக்க வழக்கங்கள் தொடர்பு ஏற்பட்டா அதனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இவர்களுக்கு நீங்க புலியாக இருக்க முடியும், பயனடைய முடியும். எப்படி இருந்தாலும் சரிங்க, உணர்வு ரீதியாக, மன ரீதியாக, உறவு ரீதியாக பிரச்சனை ஏற்பட்டு இருந்தா கன்னிராசியில பிறந்த நீங்க ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபாடு செய்யுங்க. வைணவ வழிபாடுன்றது கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு எப்பவுமே நன்மைகள் பலவற்றை தருங்க. குறிப்பாக பார்த்தோம்னா பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யணும். துளசி இலையை உட்கொள்வதும் மன அழுத்தம் மற்றும் உணர்வு ரீதியான பிரச்சனைகள், உறவு ரீதியான பிரச்சனைகள் இதிலிருந்தெல்லாம் விடுதலையை பெற்றுத்தருங்க. இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நன்மைகள் பல நடக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.